மூணு குட்டி ஆடானே?
இது மூணு குட்டி ஆடியா.
என்ன ரேட்டுன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க?
இது 36 ரூபா.
36,000.
ஆமாம்.
எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டின்னு?
ரெண்டு பொட்டை குட்டி, ரெண்டு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு கிடா ஒண்ணு பொட்டை.
ஆமாம்.
ஆடு மறு செனை இருக்கும் போலயே.
ஆறு மாதம், 2 மாதத்துல.
3 மாசம் செனை.
3 மாதத்துல.
உறுதி தானே?
உறுதி.
அப்புறம் 36 ரூபானா எப்படின்னா ரேட் எப்படின்னா கூடவா குறைவா?
இதில் இப்போ மறி வித்து போடல வாங்கி.
மறி வித்து போகும்ண்ணே.
மறி 3 மாதத்துல மறி வித்து போகும்.
இந்த 3 மாசத்துல இந்த மாதிரி வித்து போகும்.
ஆமாம், மறி அசல் வித்து போகும்.
நல்ல ஒரு சூப்பரா இருக்கு.
ஆ.
பார்க்க ஒரு அழகு.
ஆமாம், பார்க்க அழகு.
ஒண்ணு போல வாங்கிட்டு போனா நல்ல ஒரு இதா இருக்கும்.
ஆமாம்.
எல்லாரும் இந்த கொடியாடு உரு போட்டு வாங்குவாங்க. நீங்க எப்படி இந்த கன்னியாடை தேர்வு செஞ்சு வாங்குறீங்க?
கொடியாடோட கன்னியாடு தான் மாதிரி எவ்வும். கன்னியாடு தான் மாதிரி தெளிவாகும்.
குட்டி நல்லா வளர்க்கணும்ண்ணே.
குட்டி நல்லா வரும்.
இந்த குட்டியை நல்லா வளர்த்துரும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. அதாவது குட்டி மூணுமே சரி, ஆடு வளர்த்திக்கு பக்கமா நெருக்கி வந்துருச்சு.
ஆமாம்.
எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இது வடக்கு போகுது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தானே? சரிங்க சரிங்கண்ணே. ஆனா குட்டி நல்ல ஒரு அழகு, ஆடுமே நல்ல ஒரு தெளிவா இருக்கு. ஆடு எத்தனை பல்லுண்ணே?
ஆடு ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நல்ல ஒரு அழகான கிடாயை ஒண்ணு கொண்டு வந்துருக்கிறீங்க. நல்ல ஒரு கொம்பெல்லாம் திருகாணி போட்டு சூப்பரா கொண்டு வந்துருக்கிறீங்க. கிடா என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க? எப்படி கேட்காங்கண்ணே?
35 ரூபா சொல்லுதோம்.
சரிங்கண்ணே.
35 ரூபா சொல்லுதோம். ஒரு 33 ரூபா 32 ரூபானா கொடுத்துடலாம்.
கொடுத்தலாம், ஃபைனல் ரேட்டா கொடுத்தலாம். நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? ஆனா இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு கிடாய் தான் வச்சிருக்கீங்களா? நிறைய கிடாய் இருக்கானே?
இல்லை, ஒன்று தான் இருக்கு.
இந்த ஒண்ணுதான் இருக்கு. இப்போ திருநெல்வேலினா நம்ம மேலப்பாளையத்திலே விற்பனை பண்ணிடலாமே.
இல்லை, அங்க இது ஆட்டுக்காரங்க வாங்கிட்டு போயிருவாங்க இங்கன்னா பிரியப்பட்டு.
சரிங்க.
அங்க ஆட்டுக்காரங்க இந்த மாதிரி ஆடு அந்த அங்க கிடையாது. ஃபுல்லா நாட்டாடு.
அங்க விற்பனை கம்மியா தான் இருக்கு.
ஆமா, அங்க பூரா நாட்டாடு. இந்த ஏரியா பூரா பொட்டாடு இருக்கனால ஆட்டுக்கு வாங்கிட்டு போயிருவாங்க.
இது ஆட்டுக்கு வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆமா ஆமா.
ஆட்டுக்கு செட் ஆயிருமாண்ணே?
ஆ, செட் ஆயிரும்.
இப்போ நீங்க கையற வச்சிருப்பீங்க, மறுபடி ஆட்டுக்கு கொண்டு போய் விட்டா செட் ஆகுமா எப்படி?
ஆமா, ஆட்டுல கிடந்தே தான், ஒரு 10 ஆட்டுல கிடந்தே தான்.
ஓ, ஆட்டுல கடந்த கிடையாது, அதனால உறுதி ஆட்டுக்கு செட் ஆயிரும் அப்படிங்கிறீங்க. ஃபைனல் ரேட் அப்படின்னு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு 32ன்னா கொடுக்கலாம்.
32.
ஆமா, அது குறைஞ்சு கிடையாது.
அதுக்கு குறைஞ்சு கிடையாது என்னண்ணே? இப்போ ஒரு நாள் செலவு இந்த கிடாய்க்கு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு பண்ணியிருப்பீங்க?
ஒரு நாள் செலவு ஒரு 100 ரூபா ஆகும்.
100 ரூபா உறுதியா செலவு பண்ணியிருப்பீங்க.
100 ரூபா ஆயிரும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 32,000 ரூபா ஃபைனலா சொல்றீங்க.
ஆமா.
உங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆ, கொடுக்கலாம்.
சொல்லுங்கண்ணே.
80 12 98.
ஆ சரிங்கண்ணே.
31.
சரிங்க.
00.
அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க அண்ணே. ஏன்னா திருநெல்வேலில இருந்து யாரும் நிறைய பேர் கிடாய் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு கேட்டாலும் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
வணக்கம், வணக்கண்ணே. ஆமாண்ணே.
கையில ஒரு சூப்பர் கிடாய் ஒண்ணு என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா, ஆமா, ஆமாண்ணே.
இல்ல வாங்கியிருக்கீங்களா?
அண்ணா, 25 ரூபா சொல்லிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆமா, ஆட்டுக்காண்டி வாங்குவோம்னு நிப்பாட்டி இருக்கோம்.
சரிங்க, 25 ரூபானா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு. என்ன ஸ்பெஷல் இருக்கு?
என்ன, இது ஆட்டுக்காண்டி உள்ளதுண்ணே. நல்ல உயரம் தரும், நல்ல ஒழுக்கமான கலரு. ஆமா, நல்ல லட்சணமான ரெண்டே பல்லு தான்.
அடியாண்ணே?
சூப்பர் பல்லு, ரெண்டே பல்லு இப்பதான் முளைச்சிருக்கு.
ரெண்டு பல்லு இப்பதான் போட்டு.
ரெண்டு பல்லு தான்.
நம்பவே
ரெண்டு பல்லுக்கு எவ்வளவு உயரம், எவ்வளவு நீளம் இருக்கு பாத்துக்கோங்க.
அதான் என்ன பெரிய கிடாய் மாதிரில இருக்கு.
ஆமா, நம்ம நண்பருக்காண்டி ஆட்டுக்காண்டி வச்சிருக்கோம்.
சரிங்க.
சூப்பர் கிடாய்.
ஆனா இப்போ இந்த மாதிரி கிடாய் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஏன்னா இதுன்னா இன்னும் ஒரு 7 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
சரிங்க, இதுல என்னென்ன ஒழுக்கங்கள்லாம் இருக்குண்ணே இந்த கிடாய்?
ஏன்னா ஒழுக்கமா நீளம் இருக்கு, கலர் இருக்கு, கொம்பு தலை, லட்சணமான ஒழுக்கம், நல்ல நீள வாழை இருக்கு கிடாய்.
இது நல்ல ஒரு நெத்தி, நல்ல ஒரு உயரம் சைஸா இருக்கு என்னண்ணே?
ஆமா, இப்படி கிடாய் வாங்கணும்னா, இப்படி கிடாய் வாங்கினா தான் ஒரு 500,000 மேல போட்டு வாங்கினா தான் லட்சணம்.
இந்த வெதர்லாம் கரெக்ட் தானா?
என்ன வெதர் இப்போ உள்ள கணக்குக்கு வெதர் சரியா இருக்கு.
சரியா இருக்கு.
கடப்பில்லாம சூப்பரா இருக்கும்.
சூப்பரா வரும்.
ஆமா, லட்சணமா இருக்கும்.
இது இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கிட்டோம்னா பேர் சொல்ற அளவுக்கு
நல்ல ஆட்டுல போட்டோம்னா சூப்பரா குட்டி இறங்கும்.
சரிங்க, சரிங்க.
ஆமா, ஆமா.
அதாவது இப்போ ஃபைனல் எதுவும் கேட்டுட்டு இருக்காங்களா?
ஏன்னா கேக்குறாங்க, கீழே மேல கேக்குறாங்க, கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கொடுக்கணும்.
அனுசரிச்சு கேட்டா சரிங்க, ரொம்ப நன்றி.
அனுசரிச்சு கேட்டா. நன்றி.
சூப்பர். அந்த மூணு குட்டி சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
மூணு 4 ரூபா சொல்லுதுண்ணே.
சரிங்க, இப்போ ஃபைனலா என்ன விலை கொடுக்கலாம்?
3,500 கேட்டாங்க.
3,500 வரை கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு குட்டி வந்து 1000 ரூபா கணக்கு போட்டாலும் 3000 ரூபா ஆச்சு. ஒரு குட்டிக்கு மட்டும் 500, இந்த குட்டிக்கு 500 எக்ஸ்ட்ராவா?
ஆமா, ஆமா.
எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ஒரு கிடாய் ரெண்டு பொட்டை.
சரிங்க, இப்போ என்ன விலை நீங்க ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
4 ரூபா கொடுக்குறோம். 4 ரூபா சொன்னேன், 4 ரூபா கொடுக்குறோம்.
4000 ரூபா ஃபைனலா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க, சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆ, சரி.
தம்பி, இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாம்மா?
கிடா குட்டி.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
8,500 சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
8,500 சொன்னது 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
7000 ரூபா ரேட்டு கொஞ்சம் கூடின மாதிரில இருக்கு இந்த குட்டி.
இல்லைண்ணா, சுழி உள்ள குட்டிண்ணா.
சுழினா எப்படி தம்பி?
இது முடி வளர்ந்தோடனே ரெண்டு சைடும் அப்படியே இதாகும்ண்ணா.
ஓ, சூப்பரா வரும்.
ஆ, சூப்பரா வரும்.
சரிங்க, அதாவது ஒரு அளவுக்கு உள்ள குட்டி. இந்த சுழிக்காக ரேட்டு கூடயா?
இல்லைண்ணா, கலரு.
இந்த கலரு.
ஆ.
இந்த கலரு, இந்த சுழி இருந்தா குட்டி ரேட்டு கூட தான்.
ஆ.
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கிருக்கீங்க?
இல்ல, ஒன்று தான் வாங்கணும்னு வந்தோம்.
ஒண்ணு வாங்கியாச்சு.
ஆ, வாங்கியாச்சு.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
நாங்க சிவகாசி.
சிவகாசில இருந்து இந்த ஒண்ணுக்காக வந்திருக்கிறீங்க. ஒரு குட்டி 7000 ரூபா அதிகமான விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த சுழி இருக்கு, இந்த கலர் இருக்கு அப்படிங்கறனால மதிப்பு கொஞ்சம் கூட அப்படிங்கிறீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி வண்டியில கொண்டு போவீங்களா, எப்படி கொண்டு போவீங்க?
இல்ல, டூ வீலர்ல தான்.
டூ வீலர்ல கொண்டு போயிடலாம். சரி, சரி, ரொம்ப நன்றி. சூப்பர். இப்போ பொட்டு குட்டி தானே?
ஆமாண்ணே, ரெண்டு பொட்டு குட்டி.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
ரெண்டு சேர்த்து 5 ரூபா சொன்னேன்.
5000 சொல்றீங்க.
ஆமா, ஆமா.
என்ன விலை கொடுக்கலாம்?
4 ரூபா கொடுத்துடலாம்.
4000 ஃபைனல் ரேட்டா? ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு ஜோடியா இருக்கு. வாங்கிட்டு போனா வளர்த்துக்கலாம்.
ஆமா.
எவ்வளவு நாள் பால் கொடுத்தா இது குட்டி கொஞ்சம் நல்லா உண்டாகும்?
இது ஒரு 10 நாள் பால் கொடுத்தாலே இரை கடிக்க ஆரம்பிச்சிடும்.
இரை கடிக்க ஆரம்பிச்சிரும் இந்த குட்டி என்னண்ணே? ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? உங்ககிட்ட குட்டி போட்டதால வாங்கி கொண்டு வந்திருக்கீங்களா?
இது வந்து வாங்கி கொண்டு வந்தேன்.
வாங்கி தான் கொண்டு வந்துருக்கீங்க. சரிங்கண்ணே. பார்க்க நல்ல ஒரு அழகா இருக்கு, நல்ல ஒரு சைஸான குட்டி.
ஆமா.
நல்ல கலர் குட்டி, இன்னும் வளரும்.
ஆமா.
எட்டயபுரத்துல ஒரிஜினல். சரிங்க. இப்போ வந்து ஒரு 4 ரூபா ஃபைனலா கொடுப்பீங்க நீங்க.
ஆமா.
ஒரு குட்டி 2000 ரூபா, 2000 ரூபா கணக்கு.
ஆமா.
சரிங்க, சரிங்கண்ணே. ஒரு 15 நாள் பால் கொடுத்தாலும் போதும், குட்டி முதலாயிரும்.
ஆமா.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து திருச்சி.
எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா குட்டி?
கேட்டாங்க.
என்ன வரை கேட்டிருக்காங்க இப்ப?
இது வரலையும் இப்போ 3,500 மூணு கேட்டிருக்காங்க.
ஒரு 500 வந்தா கொடுத்துடலாம்.
ஆமா.
சரிங்க, சரிங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆ, சரி.
கொம்பு இல்லாத கிடா வச்சிருக்கிறீங்க. ரொம்பவே அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. சந்தையில வந்ததுலே ரொம்ப ஒரு அழகான குட்டி அப்படின்னே சொல்லலாம். ஒரு சூப்பரா இருக்கு. ஆட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி கிடாயை பார்த்தா விரும்புவாங்க. நீங்க ஆட்டுக்கு கொண்டு போறீங்களா, வளர்ப்பு கொண்டு போறீங்களா?
இல்ல, இல்ல.
எப்படின்னா எங்க கொண்டு போறீங்க? ஆட்டுக்கா வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்காக. எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடாயை வச்சுக்கலாம்?
இது ஒரு 30 ஆட்டுக்கு.
30 ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதும். நல்ல ஒரு ராக்கடாயி, சூப்பர் ஒரு அம்சம், முகலட்சணமா இருக்கு. ஒரு நல்ல ஒரு இட மதிப்பும் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இது 22,000 சொன்னாங்க, 17,500ன்னு வாங்கினோம்.
17,500. அப்படின்னா என்ன கால்குலேட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? இட மதிப்பு உயிர் எடைக்கு எவ்வளவு வரும்?
இல்ல, ஆடு நல்ல நீளமா இருக்குன்னு கிடா வாங்கியிருக்கேன்.
இந்த கிடாய நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரத்துல இருக்குங்கிறதுனால இந்த ஒரு அழகான கிடாயை பார்த்து வாங்கியாச்சு. இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான்.
விலை அதிகம் தான். இந்த 17,500 கொஞ்சம் அதிகம் தான்.
அதிகம் தான். எதுக்குன்னா நாங்க ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து வந்திருக்கோம்.
ஓ, இதுல வண்டி செலவு இருக்கு, போக்குவரத்து செலவு இருக்கு.
அதனால எங்களுக்கு இது அதிகம் தான். ஒரு 1000 ரூபா அதிகம் தான்.
கொஞ்சம் விலை 1000 ரூபா அதிகம் தான். சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். அண்ணா, இது எப்படிண்ணே, இது குட்டி என்ன விலை வந்துச்சு? இந்த குட்டி என்ன விலை வந்துச்சு?
3500 ரூபா.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி தான். இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா நல்லா ஒரு கிடா சைஸ்ல வரும் உங்களுக்கு?
அது 6 மாசத்துக்கு வளர்க்கணும்.
6 மாசம் உறுதியா வளர்க்கணும். வளர்த்தா இது லாபம் தானே?
ஆமா.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 3500 ரூபாவா? 3500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. வீட்டுல எதுவும் குட்டி வச்சிருக்கீங்களா? இது ஒத்தையா போட்டா கத்தாம இருக்குமா?
இல்ல, இல்ல, வீட்டுல குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
நாலு குட்டி கிடக்கு.
நாலு செம்பரி. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
ஆ?
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
கோயில்பட்டில இருந்து வந்திருக்கோம்.
பரவாயில்ல, பரவாயில்ல. விலை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆமா.
விலை நிலவரம் எப்படி இருக்கு?
அது நிலவரம் தெரியாது, நம்ம வளர்க்கறதுக்காக ஒன்று வாங்குவோம்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அண்ணா.
அண்ணா, வணக்கம்ண்ணா.
அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்க நீங்க?
என்ன ஒரு 40 கொண்டு வந்தோம்.
சரிங்க.
ஒரு 30 குட்டி சேல்ஸ் ஆயிட்டு.
சரிங்கண்ணா.
இன்னும் ஒரு 10 குட்டி இருக்கு.
இன்னும் 10 குட்டி வச்சிருக்கீங்க. ஆமா. இதெல்லாம் கிடா குட்டிகளா இல்ல பொட்டை குட்டிகளா?
எல்லாமே கிடா குட்டி தான்.
சரிங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாச குட்டிகளா இருக்கும்?
எல்லாம் ஒரு 3 டு 3.5 மாசம் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாண்ணே.
கரெக்டா உண்மையா சொல்லிட்டீங்க.
ஆமாண்ணே.
அதாவது குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டிகள் வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளவு நாள் வளர்த்தா உண்டாகும்?
இன்னும் ஒரு 6 மாசம்
இது வளர்க்கலாம்.
சரிங்க.
பக்ரீத்துக்கு அப்படியே சேல் பண்ணலாம்.
குட்டி உண்டாயிரும்.
ஆமா, இப்போ ஒரு இன்னும் ஒரு பக்ரீத்துக்கு ஒரு 6 மாசம் 7 மாசம் இருக்கு.
சரிங்கண்ணே.
இப்போ ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆயிட்டு. நம்ம வைக்கலாம். அப்ப குட்டி எல்லாம் இது 10 மாசம் நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்ண்ணே. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பொட்டு குட்டி, ரா குட்டி ரெண்டுமே கலந்து வச்சிருக்கீங்க.
ஆமா, எல்லாம் பொட்டு குட்டி.
பொட்டு தான்.
ரா குட்டி ஒண்ணு ரெண்டா இருக்கு.
ஒன்னும் ரெண்டா தான் இருக்கு.
ஆமாண்ணே.
இதுல எதுல நல்லா சேல்ஸ் அப்படின்னு சொல்லி, பக்ரீத் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா எது நல்லா ஆகும்?
இதே பக்ரீத்துக்கு பொட்டு குட்டி, ரா குட்டி ரெண்டுமே நல்லா மூவிங் இருக்கும்.
சரிங்க. ஆமா. மொத்தத்துல குட்டி நல்லா நல்ல கறி மதிப்போட இருந்துச்சு,
பார்க்க சூப்பரா இருந்தா நல்ல ஒரு தோரணை இருக்கணும்.
சரிங்க, சரிங்க.
தோரணை நம்ம சொன்ன ரேட்டு விற்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, நன்றி.
குட்டியெல்லாம் விற்பனை ஆயிருச்சாண்ணே?
ஆமா, குட்டி நல்ல குட்டி போறோம்.
சரிங்கண்ணே.
ஆமா, 10 20 குட்டி கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
சரிங்க. ஜோடி என்னென்ன விலைக்கு விற்பனை?
ஜோடி 13 ரூபா சொன்னோம்.
சரிங்கண்ணே.
12 ரூபாய்க்கு வித்துருக்கோம்.
சரிங்கண்ணே. இப்போ வந்து இதுல எத்தனை குட்டிகள் இருக்கு?
இது ஆறு குட்டி கிடக்குமா.
எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாம் கிடா குட்டி, ஆமா.
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஆமா.
ஜோடி வந்து என்ன ரேட் கொடுக்கலாம்?
13 ரூபா, இப்போ 12க்கு வந்தா கொடுத்துருவோம்.
12 வந்தாலும் ஃபைனலா கொடுத்தலாம் அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி? சந்தை நிலவரம்?
சுமார் தான்மா.
சுமார் தான்.
சுமார் தான்.
இப்போ கொஞ்ச நாளாவே சுமாரா தான் போயிட்டு சரிங்க, சரிங்கண்ணே.
சுமாரா தான் ஓடிட்டு இருக்கு. இந்த மாசம் போகணும்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே.
நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரத்தில் வந்து ஃபேமஸான பொட்டு குட்டிகள் தான். குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்தில், நல்ல ஒரு அழகான குட்டிகளாக வந்து எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 ரூபால இருந்து 17 ரூபா வரைக்கும் ரேட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குட்டிகளோட விலையும் சரி, ரேட்டோட அனுசரிப்பும் சரி, குட்டிகள் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு, குட்டிகள்லாம் என்ன மாதிரி சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க சந்தைக்குள்ள போய் ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளும் என்னென்ன விலையில எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தீபாவளி சந்தை அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா சந்தையை நல்ல ஒரு களை கட்டி இருக்கு. குட்டிகளும் சரி, மக்கள் வரத்துகளும் சரி, ரொம்பவே நல்லாவே வந்திருக்காங்க. எப்படி வரத்துகள்லாம் வந்துட்டு இருக்காங்க, எப்படி மக்கள் விற்பனை ஆகிட்டு இருக்கு, குட்டிகள்லாம் வியாபாரம் எப்படி நடந்துருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க உள்ள போய் ஃபுல்லாவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சந்தையோட நிலவரத்தை பாருங்க.